Hello friends, welcome to my channel. நம்ம வீட்டு திராட்சை செடி செஞ்ச வேலையை பார்த்தீங்களா? நீங்கள் பந்தல் போடுற வரைக்கும்லாம் என்னால் வெயிட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூ வைக்க ஆரம்பிச்சிருச்சு. நாம் வந்து பார்த்திங்கன்னா பந்தல் போடலான்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஆனால் போடலை. நாங்கள் வந்து மேலேயும் வந்து பார்க்கல, கவனிக்கவும் இல்லை. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருச்சு. எனக்கு பார்த்ததும் அப்படி ஒரு சந்தோஷம். திடீர்னு வந்து பார்த்தா இது என்ன ஒரு மாதிரியாக இருக்கேன்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா பூ. நான் இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா திராட்சை பூவை ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறேன். அது நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருக்கு அப்படிங்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இன்னும் பார்த்திங்கன்னா நம்ம பந்தல் போடவே இல்லை. செடி வந்து பார்த்திங்கன்னா கீழேருந்து இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா மேலே வரைக்கும் வந்திருக்கு. ஆனால் அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சிருச்சு. நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டுக்கு வரவங்க சொன்னாங்க, இதெல்லாம் சும்மா அந்த செடியெல்லாம் பூவெலாம் வைக்காது, சும்மா இலை மட்டும்தான் போய்கிட்டு இருக்குது, நிறையா இடத்துல பார்த்துருக்கோம், இது ஏன் வீணாக வந்து இடத்த அடைச்சிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்லாம் சொன்னாங்க. இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி வரட்டும் பார்க்கலாம் அப்படின்னு விட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்குங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம வந்து இந்த செடி வச்சு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் தான் இருக்கும். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்து வந்துருச்சு. இது மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளே பார்த்திங்கன்னா அங்கேயும் கொஞ்சம் செடி வந்து பார்த்திங்கன்னா போர்டிகோக்குள்ளேயும் கொஞ்சம் போயிடுச்சு. நாங்கள் எட்டரை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளையா வர்றதை வந்து கட் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இதுக்கு மேலே எட்டலை, கட் பண்ணலை. செடி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்துருச்சு. சரி மேலே இப்போ தான் வர ஆரம்பிச்சிருக்கு, நம்ம வந்து பந்தல் போட்டுடலாம் அப்படின்னு பிளான் பண்ணோன்னா அது வரைக்கும்லாம் நாங்களாம் வெயிட் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா அழகாக பூ வச்சுருக்கு. பார்த்திங்களா? பார்க்கும்போது அப்படி ஒரு சந்தோஷம். நான் பார்த்துட்டு அப்புறமா வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னேன், என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி வந்து பாருங்கள், நீங்கள் பந்தல் போடுறேன் போடுறேன்னு சொல்லிட்டு இருந்தீங்க, அதுக்குள்ளேயே வந்து செடி வந்து பூ வைக்கவே ஆரம்பிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்டு சிரித்தார். பார்க்கறதுக்கு அப்படி ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இது வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு வந்து காய் இறங்குதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா பூவெல்லாம் கீழே கொட்டின மாதிரி இருக்குது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வந்து டேஸ்ட் எப்படி இருக்குது என்னெல்லாம் தெரியல. Happy gardening.